அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு முன்னால் நாங்கள் பலவீனமான அடியார்களாக நாங்கள் இருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய குதரத், அல்லாஹ்வுடைய வல்லமை, அவனுக்கு முன்னாடி நாங்கள் பலவீனமானவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். ஒரு நாட்டு ஜனாதிபதியை நாங்கள் சந்திக்கும் போது ஒரு சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. இந்த நாட்டுடைய அரசரை சந்திப்பதற்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்கின்றது என்றால் நாங்க இருக்கிற மாதிரி போய் சந்திக்க மாட்டோம். நம்மளை சுத்தப்படுத்துவோம், நம்முடைய ஆடைகளை அலங்கரிப்போம், வாசனை திரவணியங்கள் எல்லாம் பூசுவோம், அதற்காக காத்திருப்போம், நேரத்தோட போயிருப்போம். ஏன்? இந்த நாட்டுடைய ஜனாதிபதி, இந்த நாட்டுடைய அரசன், அவனை சந்திப்பதற்காக நாங்கள் இவ்வாறெல்லாம் செய்வோம். அப்படியானால் இந்த அரசரையும் உலகத்தில் இருக்கிற எல்லா அரசரையும் எல்லா பெரும் பெரும் எல்லாரையும் படைத்த இந்த ரப்புல் ஆலமீன் நம்மளை அழைக்கிறானே, நம்பிக்கை பேசுகிறானே, அவனுடைய கட்டளை நமக்கு பிறப்பித்திருக்கிறானே, அந்த ரப்பை சந்திப்பதற்காக, அந்த ரப்புடைய பொருத்தத்தை அடைந்து கொள்வதற்காக நாம் ஒதுக்கிய நேரம் என்ன, நாம் எடுத்த மெனக்கேடு என்ன, அதற்கான எடுத்த முயற்சிகள் என்ன, நாங்க யோசிக்கணும். அன்பு சகோதரர்களே, யாரெல்லாம் சொர்க்கத்தை தா சொர்க்கத்தை தான் கேட்கின்றோம், நரகத்துடைய வழிகளில் இருந்து கொண்டு சொர்க்கத்தை கேட்கின்றோம், நரகத்திலிருந்து பாதுகாப்பு தருகிறோம். ஆனால் நரகத்துடைய நரகத்துக்கு போகக்கூடிய காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் சொர்க்கத்தை கேட்கும் போதெல்லாம் அந்த சொர்க்கம் சொல்லும், யா அல்லாஹ், இவன் என்ன கேட்கிறான், இவனுக்கு இதை கொடுப்பாயாக. இப்ப நாங்க சொர்க்கத்தை ஒரு நாளைக்கு எத்தனை தரம் கேட்கிறோம் எல்லா இடத்துல. நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடும் பொழுது அந்த நரகம் சொல்லி, யா அல்லாஹ், இவன் என்னை வேண்டாம் என்று சொல்கிறான், என்னை எனவே இவனை என்னுக்குள் போட்டு விடாதே நரகம் சொல்லும். இந்த நரகத்தை விட்டு நாங்கள் எவ்வளவு பாதுகாப்பு தருகிறோம். அல்லாஹ் மஜிர்னி மினன்னார், இந்த நரகத்தை விட்டு பாதுகாரியா அல்லாஹ். அல்லாஹ் மின் யஸ்அலுக்கல் ஜன்ன, யா அல்லாஹ் சொர்க்கத்தை கேட்கிறேன், கேட்கிறோமா?
குறைஞ்சபட்சம் ஒரு காலையிலும் மாலையிலும் ஒரு மூணு தடவை கேட்கிறோமா? கிடையாது. ஆனால் உள்ளத்திலே நமக்கு ஆசை இருக்கு, நான் சொர்க்கம் போகணும், நரகம் எனக்கு வந்துவிடக்கூடாது. எனவே சொர்க்கத்துக்கு போகின்ற வழிகளை நாங்கள் மூடி வைத்திருக்கின்றோம், நரகத்துக்கு போகின்ற வழிகளை திறந்து வைத்திருக்கின்றோம். இப்ப எப்படி சொர்க்கத்துக்கு போறது? அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, எனவேதான் நமக்கு மத்தியிலே இந்த வணக்க வழிபாடுகள் செய்வதிலே போட்டி இருக்க வேண்டும், துரிதம் இருக்க வேண்டும், ஆசை இருக்க வேண்டும். இந்த உடலுக்கு சுகத்தை கொடுப்பதற்காக சோம்பேறித்தனம் என்பதை ஷைத்தான் காட்டிக் கொண்டிருப்பான். அந்த ஷைத்தானுடைய வழிகளை நாங்கள் அடைந்து கொண்டு உடம்பை அப்படியே வைத்துக் கொண்டிருக்கிறோம். இபாதத்துடைய விஷயத்திலே எங்கள் உடம்பை அசைக்க வேண்டும். நாளை மறுமையிலே எல்லாம் கொடுக்கிற தண்டனை விட்டு பாதுகாத்துக் கொள்வதற்கு இதை நாங்கள் பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அம்ர் இப்னு ஜமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு இயலாத மனிதர், ஹேண்டிகேப், ஊனமுள்ள மனிதர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யுத்தத்துக்கு போகும்போது தயாராகின்றார்கள். அம்ர் இப்னு ஜமூஹ் அவருடைய பிள்ளைகள் எல்லாம் அந்த யுத்தத்துக்கு போகிறார்கள். தந்தையை பார்த்துச்சு, தந்தையே நீங்க வராதீங்க, நீங்க சுகமில்லாதால், நீங்க வீட்டில் இருங்க, நாங்க போய் உங்கள் உங்களுக்கு உங்களுக்கு நாங்க செய்கிறதா உங்களுக்கு நன்மை கிடைக்கும், நாங்க போறோம் யுத்தத்துக்கு. பிள்ளையோட கதை அவர் கேட்கல, நேரடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறார்கள். அப்ப ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம், அல்லாஹ் உங்களுக்கு ருக்ஸத் கொடுத்திருக்கிறான், நீங்க உங்களுடைய நிய்யத்துக்கு அல்லாஹ் கூடி கொடுப்பான், நீங்க இதை கலந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு அதுக்கு நன்மை இருக்கின்று. இந்த ஊனக்காலோட, இந்த ஊனத்தோடு நான் சொர்க்கத்திலே போகணும் யா ரசூலல்லாஹ், எனக்கு நீங்க அனுமதிங்கன்னு சொல்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிக்கிறார்கள். உஹதுடைய யுத்தத்திலே சென்று ஷஹீதாகிறார்கள். அந்த உஹதுடைய யுத்தத்திலே சென்று அங்கே அவர்கள் ஷஹீதாகிறார்கள். ஒரு நீண்ட ஒரு சரித்திரம். தான் ஒரு ஒரு ஊனமுற்றவர், இயலாதவர் என்று தன்னை இயலாதவராக காட்டிக்கொள்ளவில்லை. மற்றவருக்கு மற்றொருத்தருக்கு பாயிர அம்பு என்னுடைய உடம்பில் பாய்ஞ்சி மற்றவரை நான் காப்பாற்றுகிறேன், சொர்க்கத்துக்கு நான் போகிறேன் என்று ஆசைப்பட்டார்கள். சில சஹாபாக்கள் வசதி உள்ளவர்களும் அதிகமாக தொழுகிறார்கள், நோன்பு வைக்கிறார்கள், சதக்கா கொடுக்கிறார்கள், திக்ரு செய்கிற எல்லாம் செய்கிறார்கள். சஹாபாக்கள், ஏழ்மையான சஹாபாக்கள் கொஞ்சம் பேர் யார் ரசூல்லாட்ட போறாங்க. யார் ரசூலல்லா, இவங்கெல்லாம் பணக்காராக்கள், நாங்க செய்யற அமல்களையும் செய்கிறார்கள், மேலதிகமா அவர்கிட்ட நிறைய காசு இருக்குது, அதை சதக்கா தர்மம் என்று கொடுத்து கொடுத்து அதிகமாக நன்மை பெறுகிறார்கள். எங்கிட்ட காசு இல்லை, எங்களுக்கு இதுக்கு பகரமாக ஒரு அமலை காட்டுங்கள் என்று சொல்கிறார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்கிறார்கள், நீங்க அப்படி நினைக்காதீங்க, நீங்க செய்யற ஒவ்வொரு திக்ரும் சதக்காதான், நீங்க செய்ய சொல்ற ஒவ்வொரு சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், இது எல்லாமே சதக்கா தான். நீங்க ஒரு நன்மை ஏவுறீங்க, அதுவும் சதக்கா தான். தீமையை தடுக்கிறீங்க, அதுவும் சதக்கா தான். நீங்கள் உங்களுடைய மனைவியோடு சேருகிறீர்கள், அதுவும் சதக்கா தான். அப்போ ஒரு சஹாபி, யா ரசூலல்லாஹ், அது எங்களுடைய தனிப்பட்ட விஷயம், அது எங்களுடைய தேவைக்காக நாங்கள் சேருகிறோமே, இது எப்படி சதக்காவாகும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹராமான முறையை விட்டுவிட்டு ஹலாலான முறையில் நீங்கள் சேரும் பொழுது அதுவும் உங்களுக்கு ஒரு சதக்கா என்று கற்றுக் கொடுக்கிறார்கள். இன்னும் ஒரு அறிவிப்பிலே இந்த திக்ருகள் எல்லாம் கற்றுக் கொடுத்ததுக்கு பிறகு இந்த பணக்கார ஆக்களும் இந்த திக்ருகளை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். மீண்டும் இந்த ஏழை சஹாபாக்கள் போகிறார்கள். யா ரசூலல்லாஹ், நீங்க என்னென்ன திக்ருகள்லாம் எங்களுக்கு சொல்லி தந்தீங்க, இதை வந்து அந்த பணக்காராக்களும் செய்கிறாங்களே, அப்ப அவங்களுக்கு அந்த நன்மை கிடைக்குது, எங்களோட அவங்க முந்திடுவாங்களே. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், தாலிக மின் ஃபதுலில்லாஹ், இது அல்லாஹ் சிலருக்கு கொடுக்கிற பாக்கியங்கள், யாரை விரும்புகிறானோ அவனுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். எனவே உங்களுக்கு சொன்ன திக்ருகளை, உங்களுக்கு சொன்ன அமல்களை நீங்கள் செய்யுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த சஹாபாக்கள் எவ்வளவு ஆசைப்பட்டார்கள், எதில் அவர்கள் முந்திக் கொண்டார்கள், எதுக்கு போட்டி போட்டார்கள். இன்றைக்கு நம் சமூகத்திலே ஒரு ஏழை, ஒரு ஃபக்கீர், ஒரு கனி ஒரு பணக்காரனாக வேண்டும் நினைக்கின்றான். ஒரு அனாதை ஒரு செல்வந்தனாக வேண்டும் என்று விரும்புகின்றான். எப்படியாவது நான் செல்வந்தனாக விரும்புகின்றான். ஆனால் ஈமான், ஈமானுடைய சுவையை சுவைத்த அந்த சஹாபாக்கள் அல்லாஹ்விடத்திலே உயர்ந்தவனாவதற்கான காரியங்களை செய்தார்கள். ஒரு முறை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள், ஒரு யுத்தத்துக்கு போகும்போது எவ்வளவு கொண்டாந்துருக்கீங்க அபூபக்கரே, எவ்வளவு கொண்டாந்திருக்கணும் அதை போல் ஒன்று. உமரிடத்துல கேட்கிறா, எவ்வளவு கொண்டாந்துருக்கிறீங்க? பாதி. இன்னும் ஒரு சந்தத்தில் அபூபக்கருக்கு எவ்வளவு கொண்டாந்துருக்கிறீங்க? அல்லாஹ் அல்லாஹை வைத்து விட்டு எல்லாத்தையும் கொண்டாந்து. உஸ்மானத்தில் கேட்கிறார்கள், நூறு ஒட்டகம். அந்த ஒட்டக தேவை எல்லாமே, அந்த ஒட்டக தேவையான சாப்பாடு, அந்த ஒட்டக தேவையான சாதனங்கள் என்னென்ன தேவையோ எல்லாம். அன்புள்ள சகோதரர்களே, அந்த சஹாபாக்கள் இந்த அளவுக்கு அவர்கள் தான் நமக்கு முன்மாதிரி. அப்ப இப்படியான வணக்கங்கள் செய்யக்கூடிய ஒரு காலம் நம்மளை நெருங்கி கொண்டிருக்கின்றது. எதை செய்தாலும் பன்மடங்காக அல்லாஹு தாலா சவாபை கொடுக்கின்றான். அல்லாஹ் கேட்பதை கொடுக்கக்கூடிய காலம், அல்லாஹ் மன்னிக்கின்ற காலம், அல்லாஹ் ஜவாப் அளிக்கின்ற காலம் எனவே நெருங்கி கொண்டிருக்கின்றது. எனவே எங்களுடைய எல்லா காரியங்களையும் குறைப்போம். சம்பாதிப்பதிலிருந்து, இந்த சோசியலில் ஈடுபடுறதிலிருந்து, இணையதளத்தில் ஈடுபடுறதிலிருந்து, பொழுதுபோக்கான விஷயத்திலிருந்து எல்லாத்திலையும் நேரங்களை குறைத்து அல்லாஹ்வுடைய ரிலாவை அடைவதற்காக நாங்கள் புறப்படுவோம், விரைவோம். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக, ரஹ்மத்து செய்வானாக, பாவங்களை மன்னிப்பானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.